Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான துவையல் தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் சூட் ஆகும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு கப்பு பீக்கங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனு கருப்பு உளுந்து, காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல், கொஞ்சம் தேங்காய் சில்லு, கொஞ்சம் புளி, ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் இஞ்சி எடுத்திருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். தேவையான கல் உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்து வந்து ரொம்ப சத்தானது. இப்போ ஓரளவுக்கு வறுபடவும் ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் புளி, இஞ்சி இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ காஞ்ச வத்தலையும் சேர்த்துக்கிடுவோம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம கிளறி கொடுத்துக்கிடுவோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பீக்கங்காயை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பீக்கங்காய் துவையல் வந்து சாதத்தில் போட்டுக்கலாம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது ஹெல்த்தியானதும் கூட. பாருங்கள், இப்போ இந்த பீக்கங்காயம் லைட்டாக வதக்கினா போதும். ரொம்ப நம்ம வதக்கி அதனுடைய சத்துக்கெல்லாம் போக விடாமல் லைட்டாக வதக்கிடுவோம். இப்போ தேங்காய் சில்லு கொஞ்சமாக நான் பல்லு பல்லாக நறுக்கி போட்டிருக்கேன், அதையும் போட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுக்குருவோம். இப்போ தேவையான கல் உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்குருவோம். அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி துவையெல்லாம் நீங்கள் செய்யலாம். தினமும் தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னின்னு செய்கிறதுக்கு இப்படி வித்தியாசமாக காய்கறிகளை போட்டு முள்ளங்கி, சொரக்காய், இந்த மாதிரி பீக்கங்காய் இதுகளை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ரசம் வச்சு இந்த துவையல் சாப்பிட்டாலும் சரி, சாதத்தில் சுட சுட இந்த துவையலை போட்டு கொஞ்சமாக நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா நிறைய சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். உடம்புக்கு சரியில்லாதவங்களுக்கு கட்டாயம் நீங்கள் பீக்கங்காய் வச்சு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுங்க, அவங்க வாய்க்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம்.
இதை வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி துவையலாக சாப்பிட்றதுனால நான் தாளிக்கலை. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான பீக்கங்காய் துவையல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.